அப்போ இது பெரியார் மண்ணு இல்லையா? வேற லெவலில் இறங்கி அடித்த இளைஞர்கள், களம் மாறியது. முதலில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சாமி சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டு வந்தது. மேலும் அதிக அளவில் சிவன் சிலைகள் மற்றும் முருகன் போன்ற கடவுளின் சிலைகள் மண்ணுக்குள் புதைந்த நிலையில் பொதுமக்கள் வசித்து வரும் பகுதியிலோ அல்லது வெட்ட வெளிகளிலோ கண்டுபிடிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இதுபோன்று மண்ணுக்குள் புதைந்து கிடைக்கும் சுவாமி சிலைகளை கண்டுபிடித்து அவற்றை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தும் பொழுது இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் சிலைகள் மிகவும் பழமையானது என்றும் சோழர், சேர, பாண்டிய மன்னர்களின் காலங்களில் செய்யப்பட்டதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு கிடைக்கும் சிலைகளை மீட்டு அவற்றை புதிதாக கோவில்கள் கட்டி வழிபடுவதா அல்லது வேறேதும் வழிமுறைகளை பின்பற்றுவதா என்று தொடர்ந்து பேச்சுகளும் நடந்து கொண்டு உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோவில்களுக்கு பஞ்சமே கிடையாது. அதிலும் இதுபோன்று பல கோவில்கள் அழிக்கப்பட்டு அவற்றின் அடையாளமே தெரியாத அளவிற்கு கடவுள் சிலைகளை மண்ணுக்குள் புதையும் நிலைக்கு தள்ளி காலம் கடந்து பல வருடங்கள் ஆன பிறகு இவ்வாறு தொடர்ந்து சிலைகள் கண்டுபிடிக்கப்படுவது மிகவும் வழக்கமான ஒன்றாக தற்பொழுது நடந்து வருகிறது. இந்த சிலைகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி மண்ணுக்குள் புதைந்தது, இதனுடைய கதைதான் என்ன என்று தெரியாமல் அதிகாரிகளும் குழம்பி போய் உள்ளனர். இந்த நிலையில் சுவாமி சிலைகள் மட்டும்தான் மண்ணுக்குள் புதைந்த நிலையில் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது என்று பார்த்தால் தற்பொழுது ஒரு முழு கோவிலே மண்ணிற்குள் புதைந்து கிடக்கும் சம்பவம் நடந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள செய்யாறு என்னும் பகுதியில் மேல்மா என்னும் ஊரில் ஏரிக்கரை ஓரத்தில் கோவில் ஒன்று புதைந்து கிடந்துள்ளது. தற்பொழுது இந்த கோவிலை மீட்டெடுக்கும் பணியில் பல இளைஞர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோவில்தான் அந்த ஊரையே ஏரிக்கரையாக இருந்து காப்பாத்துகிறது என்று கூறும் அளவிற்கு கோவிலை மறைத்து ஏரிக்கு கரை அமைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அக்கோவிலை மீட்கும் பணியில் தற்பொழுது இளைஞர்கள் கூட தொடங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இளைஞர் ஒருவர் பதிவித்துள்ள வீடியோவில் தற்பொழுது இக்கோவிலில் இரண்டு பக்க வாசலையும் தோண்டிவிட்டதாகவும் கோவிலும் கரையும் தனித்தனியாக இல்லாமல் கோவில்தான் ஏரியின் கரையாகவே அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். இதை இன்னும் கொஞ்சம் தூண்டினால் ஏரி கரையை உடைந்து ஊருக்கு ஆபத்து ஏற்படும் நிலை இருப்பதால் மேலும் தோண்டுவதற்கு யோசித்து வருவதாகவும் கூறியுள்ளார். இவ்வாறு கோவிலின் மீது ஏரிக்கரையை போட்டு கோவிலையே மண்ணுக்குள் தள்ளியது என்ன என்று கூறுவது என்று கேள்வி எழுப்பியதோடு இக்கோவிலை முழுவதுமாக மீட்ட பிறகுதான் இங்கிருந்து செல்வதாக கூறியுள்ளார்.
இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் இளைஞர்களால் மாற்றம் தொடங்கிவிட்டது என்றும் இனி தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்களும் வேகமாக மீட்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏரிகள் கட்டுகிறோம் என்ற பெயரில் தமிழகத்தில் தொடர்ந்து இதுபோன்ற செயல்கள் நடந்து வருகிறது. இது போன்ற பல கோவில்கள் மண்ணுக்குள் புதைந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் எத்தனை கோவில்கள் இப்படி மண்ணுக்குள் புதைந்து கிடக்கிறதோ என்று தெரியாமல் இருந்து வருகிறது. இது குறித்த தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இரண்டு பக்க வாசலை வந்து எடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் வாசலை எடுக்கணும்னா நோண்ட நோண்ட தான் தெரியுது. அதாவது கரை தனியா கோவில் தனியா இல்ல, கோவில் தான் ஏரியோடைய கரையாவே இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். இது இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஏரி கரையா உடஞ்சிருங்க. அதனாலதான் அதை யோசிச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப தயங்கி நின்றுட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜேசிபி நின்றுட்டு இருக்கு. கீழே ஒரு ஜேசிபி வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு கீழே பாருங்க ஆழம் போயிருக்கு. இந்த சைடு கோயிலுடைய பின்புறம் நீங்க பாக்குறது வந்து கோயிலுடைய பின்புறம். இந்த பின்புறத்தை நேரா எடுத்தோம் அப்படின்னா கோயிலுடைய சுவர் அழகா வந்துரும். ஆனா கோயிலுடைய சுவர் வந்துச்சுன்னா ஏரிக்கரையும் அந்த அதாவது உள்பக்க கரை இருக்கு பாத்தீங்களா, அந்த கரையை வந்து டச் பண்ணிருங்க. அந்த அளவுக்கு கோவில் மேலேயே ஏரிக்கரையா போட்டிருக்காங்க. இது என்ன சொல்றது, இது என்ன பண்றதே தெரியல. ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போராடி கடைசி வரைக்கும் கோவிலை தனியா காட்டிட்டு தான் நம்ம போறோம். முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்களோட போராடிட்டு இருக்கோம். ரொம்பவே ஆர்வமா இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் அங்க இருக்கிற மேல்மாங்கிற ஊர்ல ஏரிக்கரை ஓரத்துல புதஞ்சிருக்கிற அந்த கோவிலை தான் நம்ம மீட் எடுத்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றது மூலமா இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கலாம். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. லைக் கூட தேவையில்ல, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா வேலைகள் இங்க அவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏரிக்கரையே கோயிலா இருக்கிறதுனால ஒண்ணும் பண்ண முடியல. கோவிலே ஏரி கரையா இருக்கிறதுனால.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.